It's about சினிமாவில் எந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா விஷாலோட ஏவி வந்து ப்ளே பண்ணாங்க. விஷாலோட ஏவியில் வந்து என்ன விஷயங்கள் இருந்தது அப்படிங்கிறது எல்லாரோட ஏவி மாதிரியே வந்து இவரோட ஏவிலையும் வந்து நிறைய விஷயங்கள் இருந்தது. முக்கியமாக வந்து இந்த சீசனில் வந்து ரொம்ப ஒரு டாக்காக இருந்த விஷால் தர்ஷிகா அந்த ஒரு விஷயத்தெல்லாம் ஆட் பண்ணியிருந்தாங்க. விஷால் அன்ஷிதாவோட மொமெண்ட்ஸ் இருக்குது, விஷால் அருணோட மொமெண்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த வீட்டில் அவர் என்டர்டெயின் பண்ண நிறைய விஷயங்கள் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஹைலைட்டான நிறைய விஷயங்கள் இருந்தது. பட் என்ன ஷாக்காக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரோட ஏவிலையும் வந்து விஷால் மட்டும் இல்லை, அஞ்சு கண்டஸ்டன்ஸோட ஏவிலையும் வந்து பெருசாக வந்து அந்த சாங்ஸ் வந்து ரொம்ப அன்பாப்புலரான சாங்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ஏன்னே தெரியல. ஸோ எத்தனை பேருக்கு அது ஃபீல் ஆச்சு அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். ஏன்னா அந்த ஒரு விஷயம் இருக்கிறனால வந்து பெருசாக கனெக்டே ஆக மாட்டேங்குது அந்த ஏவி நிறைய பேருக்கு, அது ஏன்னு தெரியல. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இப்போது ஹரு விஷால் வந்து அவரோட ஏவி பார்த்துட்டு என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஃபீலாக இருக்குது, ரொம்ப இமோஷனாக இருக்குது. நான் வெளியே இருக்கும்போது இது மட்டும்தான் விஷால் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்டு இருக்கும்போது எனக்குள்ளே இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது இந்த பிக் பாஸ் தான். பிக் பாஸ்க்கு நான் வராமல் இருந்திருந்தேன்னா எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எனக்குள்ளே இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிற விஷயமே வந்து எனக்கு தெரிஞ்சிட்டு இருக்காது. லைஃப்பில் நான் இனிமேல் எப்போ ஸ்லோவாக ஸ்லோ டவுன் ஆனாலும் தப்பு செஞ்சாலும் நான் இந்த வீடியோவை பார்த்தா கண்டிப்பாக பூஸ்ட் ஆகிடுவேன். இந்த வீடு அவ்வளோ கற்றுக் கொடுத்துருக்கு எனக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து பார்க்குறப்போ. எங்கள் அம்மா அப்பா மாதிரி வந்து நீங்கள் எங்களை வந்து பக்குவப்படுத்துனீங்க, என்னை வந்து பக்குவப்படுத்துனீங்க, என்னை மோல்ட் பண்ணியிருக்கீங்க, நான் முடிஞ்ச எஃபோர்ட்டை போட்டிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. அதே மாதிரி வீடியோ அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து சொன்னார். ஸோ இதெல்லாமே வந்து இந்த ஒரு சிறிய தொகுப்பு தான், வீடியோ தொகுப்பு தான். இன்னும் நிறைய அனுபவம் உங்களுக்கு வந்து வெளியே போனால் வந்து கிடைக்கும், வெளியே போனால் இன்னும் நிறைய நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி விஷால் வந்து சொன்னது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் விஷால் வந்து பிக் பாஸ் கிட்டே வந்து ஒரு சில விஷயங்கள் சொன்னார். ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக வந்து நான் போடுவேன் பிக் பாஸ், கண்டிப்பாக வந்து இப்போது ஒவ்வொருத்தரும் வந்து ப்ரொமோஷனுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது அதெல்லாம் பார்க்கும்போது நான் வரமாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது. ஸோ இப்போ ரயானுக்கு வந்து நீங்கள் எப்படி ரயான் அந்த ப்ரொமோட் பண்ணும்போது நீங்கள் சந்தோஷமாக ஃபீல் பண்ணீங்களோ அந்த மாதிரியான விஷயம் வந்து எனக்கும் நடக்கும் அப்படிங்கிறத வந்து நான் நம்புகிறேன். ஸோ நானும் உங்களை பெருமைப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து நான் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து விஷால் வந்து சொல்லிட்டு வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா விஷாலோட அந்த ஜானி வீடியோவில் நடந்த ஒரு விஷயம். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.